Saudi Arabia வில் ஒழுக்கக்கேடான செயல்களை கண்காணிக்கவும் அதுபோன்ற செயல்களில் ஈடுபடுபவர்களை பிடிக்கவும் அந்நாட்டின் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் புதிதாக கம்யூனிட்டி செக்யூரிட்டி யூனிட்டை நிறுவியுள்ளார். விபச்சாரம் மற்றும் பிச்சை எடுத்தல் குற்றச்சாட்டில் இதுவரை 50க்கும் மேற்பட்டவர்களை இந்த கம்யூனிட்டி செக்யூரிட்டி யூனிட் கைது செய்துள்ளதாக கூறப்படுகிறது. சவுதியின் உள்துறை அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் இந்த கம்யூனிட்டி செக்யூரிட்டி யூனிட் சமூக பாதுகாப்பை உறுதி செய்யவும் மனித கடத்தலை தடுக்கவும் பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டுள்ளது. பிரபல ஆங்கில பத்திரிகையான பினான்சியல் டைம்ஸ் இதுவரை இந்த கம்யூனிட்டி செக்யூரிட்டி யூனிட் சவுதியில் விபச்சார குற்றச்சாட்டில் 11 பெண்களை கைது செய்துள்ளதாக செய்தி வெளியிட்டுள்ளது. சவுதி அரசாங்கம் நாட்டில் விபச்சாரம் இருப்பதை பகிரங்கமாக ஒப்புக்கொண்டது கடந்த 10க்கும் மேற்பட்ட ஆண்டுகளில் இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது. மசாஜ் பார்லர்களில் ஒழுக்கக்கேடான செயல்களில் ஈடுபட்டதற்காகவும் பெண்கள் மற்றும் குழந்தைகளை பிச்சை எடுக்க கட்டாயப்படுத்தியதற்காகவும் பல வெளிநாட்டினரையும் இந்த கம்யூனிட்டி செக்யூரிட்டி யூனிட் கைது செய்துள்ளது. இதில் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், சவுதி அரசாங்கம் ஆரம்பத்தில் ரிலீஜியஸ் போலீஸ் ஃபோர்ஸ் என்ற பிரிவை உருவாக்கி நாட்டில் நல்லொழுக்கங்களை ஊக்குவித்தல், இஸ்லாமிய ஒழுக்க குறியீடுகளை அமல்படுத்துதல் போன்றவற்றை செயல்படுத்தி வந்தது. இருப்பினும் கடந்த 2016ஆம் ஆண்டில் சவுதி அரசாங்கம் நாட்டின் பொருளாதாரத்தை பன்முகப்படுத்தவும் சுற்றுலாவை ஊக்குவிக்கவும் சமூகம் மற்றும் மத விதிமுறைகளை எளிதாக்கியது மற்றும் ரிலீஜியஸ் போலீஸ் போர்ஸின் அதிகாரங்களை குறைத்தது. இப்போது சவுதி அரசாங்கம் புதிதாக உருவாக்கியுள்ள கம்யூனிட்டி செக்யூரிட்டி யூனிட்டை பழைய ரிலீஜியஸ் போலீஸ் போர்ஸுடன் ஒப்பிடுகின்றனர். பொருளாதார மேம்பாட்டிற்காக மத விதிமுறைகளை தளர்த்தியதால் நாட்டில் ஒழுக்கக்கேடான செயல்கள் அதிகரித்து வருவதைக் கண்டு இளவரசர் சல்மான் பழைய நடைமுறையை புதிய பெயரில் மீண்டும் தொடங்கியுள்ளதாக சொல்கின்றனர். இருப்பினும் கம்யூனிட்டி செக்யூரிட்டி யூனிட்டை உருவாக்கியதற்கான உண்மையான காரணம் தெளிவாக தெரியவில்லை. அதே சமயத்தில் சவுதியில் தகாத செயல்களுக்கான விளம்பரங்கள் சமூக ஊடக தளங்களில் தோன்றி சவுதி சமூகத்தின் பிம்பத்தை சேதப்படுத்தி வருகின்றன. அவற்றை நிறுத்த வேண்டி அரசாங்கத்தின் மீது அழுத்தம் அதிகரித்ததன் விளைவாக இந்த புதிய பிரிவு உருவாக்கப்பட்டதாக தெரிகிறது.